Vetrivel முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, மறைமுக ரகசியங்களில் உள்ளடக்கிய ராசி விருச்சிக ராசி. இந்த ராசி பூமி புதைப்பொருள் யோகங்களையும் உள்ளான ரகசியங்களையும் புதைப்பொருள் ரகசியங்களையும் கொள்ளடிக்கப்பட்ட இந்த ராசியில் பிறந்தவர்களும் இந்த ராசியில் உள்ள கிரகங்களும் சூட்சம வலிமையை பெற்றிருக்கும். அந்த வகையில் இந்த விருச்சிக ராசி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் சந்திரபா நீச்ச வீட்டில் உள்ள ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது அந்த இடம் இன்னும் வலிமை மிகுந்த இடமாக மாறுகின்றது. அந்த இடம் ஒரு ஜாதனுக்கு கேந்திரமாக கோணமாக அமைந்தால் அதன் வலிமைக்கு எல்லையே இல்லை. ஏனெனில் ஏனெனில் விருச்சிகத்தில் தான் அனுசம் நட்சத்திரமும் விசாகம் நான்காம் பாகம் குரு பகவான் நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் மேலும் யோகம் தரக்கூடிய கேட்டை சேட்டைகள் செய்யக்கூடிய புதன் பகவானை கோட்டை கட்டி ஆளும் சேட் கேட்டை நட்சத்திரமும் அவதாரம் செய்கின்ற அற்புதமான இந்த விருச்சிக ராசி உத்த வியூங்களுக்கும் விருச்சிகத்தில் ராகுவை பெற்ற யோகமான தனவாங்களுக்கும் கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பொதுவாக ரிஷபலக்கணத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த ரிஷபலக்கணம் என்பது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு தன வீடு. இந்த ரிஷபலக்கணத்துக்கு பொதுவாகவே சனீஸ்வர பகவான் ராஜ யோகாதிபதியாக இருக்கின்றார். இந்த ரிஷபலக்கணத்துக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் விருச்சிகம் பாதாள ஸ்தானம், மறைமுகஸ்தானம். அங்கு ராகுவுக்கு அதீத உச்சபலம் என்று அறியப்படுகிறது. அந்த உச்சபலத்தில் கரும்பாம்பு என்று சொல் ராகு உட்கார்ந்து அந்த ராகு திசை நடக்கும் பொழுது இந்த சனி பகவான் கோணத்தில் இருந்தால் அந்த ராகு மிகவும் பிரமாண்டமான யோகத்தை செய்ய ஆயத்தமாகி விடுவார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவைகளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். என்னது கேளு தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய மதி மயக்கக்கூடிய உலகத்தை பெருக்கக்கூடிய பெருக்கத்தை தரக்கூடிய வேகக்காரன் யோகக்காரன் போகக்காரன் என்று சொல்லுகிற ராகு பகவான் இவர் அந்த விசாகம் போர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரம் வாங்கும் பொழுது தனயோகத்தை கொடுப்பார், பணயோகத்தை கொடுப்பார், பாக்கியாதிபதி யோகத்தை கொடுப்பார், ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுப்பார். அவர் எப்படி கொடுப்பார்? பொதுவாகவே ராகு பகவான் தான் இருக்கும் இடத்தை வலிமையும் தரக்கூடியவர், தான் கிரகம் சாரம் பெற்ற வலிமையை தரக்கூடியவர், பார்க்கும் கிரகங்களின் சாரப்பரியத்தை பெற்றக்கூடியவர். இந்த ரிஷபலக்கணத்துக்கு குரு பகவான் எட்டுக்குரியவர் வந்து இந்த பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய மேஷ வீட்டில் வரும்போது மறைகின்றார். கெட்டவன் கெட்டடில் கிட்டடில் ராஜயோகம் என்ற விதிமுறை இந்த தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பன்னெண்டு மறைது அந்த பன்னெண்டு கூடிய சாரத்தையும் விசாகம் சாரத்தை ராகு பெற்று ராகு பகவான் திசை நடந்தால் இந்த சனி கோணத்தில் இருக்கும் பொழுது இந்த ராஜ யோகாதிபதி ராகுக்கு கோணத்தில் இருந்து ராகு திசை நடந்தால் ராகு திசை எண்ணிலா யோகம் பெற்று ம மன்னவன் போல் வரக்கூடிய மாளிகை யோகமும் மிகப்பெரும் சிரச்சத்து யோகமும் பிரபலமையான மனிதர்களில் வரக்கூடிய நண்பர்கள் யோகமும் கிடைத்து ஆளிடமே ஐஸ்வர்யம் வாகன ஐஸ்வர்யமும் கெட்டு மிக பெரும் தாராள பிரபுவாய் வரக்கூடிய தாராளமயமான யோகம் பெற்றவராய் இருப்பார். அரசியலில் இவரை அடித்துக் கொள்ள ஆள் இருக்க முடியாது. பூமி யோகத்தில் இவர் அடித்துக்கொள்ள ஆள் இருக்க முடியாது. புதைபொருள் யோகத்தை இவரை எவர்த்தி நிற்க எவரும் இருக்க முடியாது. தனயோகம் மனயோகம் பாக்கியாதி வாழ்வாக்கியம் இவரை மிஞ்சி ஆள் ஏன் தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய கணவன் மணி ஸ்தானங்களையும் அந்த இடத்தில் இவர் வந்து மிகவும் வல்லமையுடையவராக இந்த ராகு பகவான் இந்த இடத்தில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ராகு பகவான் இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அதி உச்சம் பெறுவதற்கு இவருடைய பூர்வ புண்ணியம் நன்கு இருக்க வேண்டும். அந்த இரண்டுக்கும் ஐந்துக்குரிய புதன் பகவான் கன்னிராசியில் அதி உச்சம் பெற்றால்தான் அவர் லாபம் என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்க்கும் பொழுது இந்த ராகு திசையினாலும் இந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய யோகம் பெற்று பெரும் தனம் சிரச்சத்து யோகம் ராஜயோகம் பதவி யோகம் அளவிட முடியாத செல்வாக்கு செய்து வற்றாத செல்வ நூறட்டை பெற்று பெற்று அளவில்லா குபேரனைப் போல் வாழக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். இப்படிப்பட்ட பல கோடி ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சிலர் ஜாதகங்களுக்கு மட்டுமே பூர்வ புண்ணியம் உச்சப்பட்டு ராகு உச்சம் பெற்று அந்த கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ராகுக்கு கோணத்தில் அமைந்து தர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியத்தை பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டால்தான் இந்த ஜாதற்கு மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படைத்து இந்த ராகு திசை முழுவதும் சரளமாய் பணம் கிடைத்து ராஜாதி ராஜாவாய் வெகு தனம் படைத்தவராய் அனைவரும் போற்றக்கூடிய மாபெரும் மன்னனாய் வரபெறும் இந்த ராகு திசை பதினெட்டு வருட காலங்களில் நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.